நெல்லையில் பல்வேறு நலத்திட்டங்களை முதலமைச்சர் ஸ்டாலின் தொடங்கி வைக்கிறார் பயனாளி பெருமக்களை என்னுடைய பாசத்திற்கும் பேரன்பிற்கும் உரிய மகளிர் சுய உதவிக்குழுவை சார்ந்திருக்கக்கூடிய என்னுடைய அன்பிற்கிணைய தாய்மார்கள சகோதரிகளை பத்திரிகை மற்றும் ஊடகத்துறை சார்ந்திருக்கக்கூடிய நண்பர்களே உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம் பாளையங்கோட்டை சிறைய பாம்புகள் பள்ளிகள் நடுவே அஞ்சாமல் இருந்தவர் யாரு அதை கலைஞரின் புகழை பாடுன்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு நடந்த மொழிப்போரில் ஈடுபட்ட தலைவர் கலைஞருடைய தீரத்தை சொல்லக்கூடிய வகையில் காரணமாக அமைந்திருக்கக்கூடிய பாளையங்கோட்டை இருக்கக்கூடிய நிலச்சிமைக்கு நான் வந்திருக்கிறேன் அன்றைக்கு பாதுகாப்பு சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டு பாளையங்கோட்டையில் அடைக்கப்பட்டவர்தான் நம்முடைய தலைவர் கலைஞரவர்கள் நாடே போற்றும் ஆட்சியை புனிதஜாஜ் கோட்டையில் இருந்து அவர் வழங்கினார் அதுதான் திராவிட மாடலோட நவீன தமிழ்நாட்டோட தொடக்கமாக அமைந்தது இந்திய விடுதலை போராட்டத்திலையும் தமிழ்நாட்டின் வரலாற்றிலேயும் பொன்னால் பொறிக்கத்தக்க தியாகங்களை தியாகிகளை தந்திருக்கக்கூடிய மண் இந்த திருநெல்வேலி மண் அப்படிப்பட்ட இந்த நெல்லை மக்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தியை பகிர்ந்துக்க நான் விரும்புகிறேன் இந்த நெல்லையின் அடையாளமாக விளங்குகிறது நெல்லையப்பர் கோயில் ஏழாம் நூற்றாண்டில் நின்று சீர் நெடுமாற பாண்டியரால் கட்டப்பட்ட இந்த கோயிலை எழுநூறு ஆண்டுகளுக்கு பிறகு புதுப்பிச்சு திருப்பணிகள் செஞ்சவர் நம்முடைய தலைவர் கலைஞர் அவர்கள் நெல்லையப்பர் கோயிலோட வெள்ளி தேர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல தீபத்துல எரிஞ்சு போ எரிஞ்சு போனது கடந்த பிப்ரவரி மாதம் தான் இதே நெல்லைக்கு வந்தப்போ மீண்டும் அந்த வெள்ளித்தேர் ஓடும்னு அறிவிச்சேன் மகிழ்ச்சியோடு சொல்றேன் இப்போ அதுக்கான பணிகளெல்லாம் முடிஞ்சிடுச்சு இன்னும் சில நாட்கள்ல அதாவது ஜனவரி மாதத்தில் முதல் வாரத்திலிருந்து அந்த வெள்ளித்தேர் ஓடும்னு மகிழ்ச்சியோடு நான் தெரிவிக்க விரும்புகிறேன் இப்ப நான் மகிழ்ச்சியில் மட்டுமல்ல பெருமையாக இருக்கிறேன் அதுக்கு என்ன காரணம்னா நேற்று பொருளை அருங்காட்சியகத்தை திறந்து வச்சு பெருமிதத்தில் கம்பீரமாக உங்கள் முன்னாலே நான் நின்று கொண்டிருக்கிறேன் பொருணை தமிழனுடைய பெருமை இந்திய துணைக்கண்டத்தினுடைய வரலாறு இனிமே தமிழ் நிலத்திலிருந்து தான் தொடங்கி எழுதப்படணும் என்ற நம்மோட வாதத்துக்கான சான்றுகளை அறிவியல் பூர்வமாக நாம் நிரூபி இருக்கிறோம் நாம ஏன் கீழே பொருளைன்னு நம்முடைய வரலாற்று தரவுகளை தொடர்ந்து உரைக்க பேசிட்டு இருக்கோம் தமிழர்களான நம்மோட பண்பாடு தனித்துவமானது முற்போக்கானது இந்திய துணைக்கண்டத்தோட நாகரிகத்தினுடைய தொட்டிலாகவும் உச்சமாகவும் இருந்தது நம்முடைய தமிழ் மாநிலம்தான் அதுக்கு பல இலக்கிய சான்றுகள் இருக்கிறது ஆனால் இலக்கியம் மட்டுமே ஒருபோதும் வரலாற்று சான்றாகாது எனவே அதை அறிவியல் ரீதியாக மெய்ப்பிக்கவும் தொல்லியல் சான்றுகளை சேகரிக்கவும் நாம் மேற்கொள்ளக்கூடிய காலப்பயணம்தான் அகழாய்வுகள் இந்த நிலையில்தான் கீழே தொடங்கி பல வரலாற்று இடங்களில் நாம மேற்கொள்ளுகிற அகழாய்வுகளுக்கு ஒன்றிய பதாக அரசு எப்படியெல்லாம் தடை போடுறாங்கன்னு தொடர்ந்து அம்பலப்படுத்திக்கிட்டு இருக்கோம் அவங்களோட எண்ணம் என்ன தமிழர்களுடைய வரலாற்றுத் தன்மைய நிரூபிக்கக்கூடிய ஆய்வுகள் எதுவும் நடக்கக்கூடாது மீறி நடந்தாலும் அந்த ஆய்வு முடிவுகள் வெளியிலே வந்துவிடக்கூடாது இப்படிப்பட்ட எண்ணம் கொண்ட தமிழ் மீதும் தமிழக மீதும் வெறுப்போடு செயல்படுகிற எதிர்த்து தான் நாம் இன்றைக்கு உறுதியோடு எதிர்த்து போராடிக்கிட்டு இருக்கிறோம் இல்லாத சரஸ்வதி நதி நாகரிகத்தை தேடி அலைகிறவங்களுக்கு கண் முன்னே நாம் வெளியிடுகிற ஆய்வுகள் தெரிகிறது இல்லை அதுக்காக நாம் சோர்ந்து போய்விட முடியுமா நம்முடைய கடமையிலிருந்து நாம் பின்வாங்க முடியுமா நம்முடைய வரலாற்றை விட்டு கொடுத்துட முடியுமா நிச்சயம் முடியாது ஈராயிரம் ஆண்டு கால சண்டை நாம் தோற்ற மாட்டோம் நாமும் தொடர்ந்து அடுக்கடுக்கான சான்றுகளை வெளியிட்டு கொண்டே இருக்கிறோம் சான்றுகளை அறிவி அறிவு ஆய்வறிக்கைகளை வெளியிட்டால் மட்டும் போதுமா அறிவு தரத்துல போராடி கொண்டிருந்தால் போதுமா அதையெல்லாம் மக்கள் மன்றத்தில் கொண்டு வந்து வைத்து இன்றைக்கு அந்த பணியை நிறைவேற்றி கொண்டிருக்க அதற்காகத்தான் அருங்காட்சியகங்களை அமைச்சுக்கிட்டு இருக்கோம் பதிமூணு ஏக்கர் நிலப்பரப்புல ஐம்பத்தி நாலாயிரத்தி அறுநூத்தி தொண்ணூற்றி ஆறு சதுரடி பரப்பளவில் பொறுணை அருங்காட்சிய அரங்கத்தை நான் திறந்து வச்சேன் தமிழ்நாட்டின் முதலமைச்சரா தமிழ்நாட்டினுடைய தலைமை இயக்கமான திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவராக மட்டுமல்ல ஒரு தமிழனாகவும் நான் இன்றைக்கு பெருமைப்படுகிறேன் நான் இங்கே கேட்க விரும்புவது உரிமையோடு உங்களை எல்லாம் கேட்க விரும்புவது நீங்க எல்லாரும் குடும்பத்தோட போய் இந்த அருங்காட்சியகங்களை பார்க்கணும் பார்ப்பீங்களா பார்த்தே தீரணும் இந்த நேரத்தில் இன்னொரு விஷயத்தை நான் குறிப்பிட்டாகணும் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு ஒன்றைய பட்ஜெட்ல ஆதிச்சநலு அருங்காட்சியக அறிவிப்பு வந்துச்சு அந்த பணிகள் இப்ப எந்த நிலையில் இருக்கு இன்னும் அதற்கான பணிகள் எதுவும் தொடங்கல ஆனா நாம் ஆட்சி பொறுப்புக்கு வந்த பிறகு தமிழ்நாடு தொழில்துறை சார்பில் சிவகளை உள்ளிட்ட அகழவுகளை மேற்கொண்டு இப்போ உலகமே திரும்பி பார்க்கக்கூடிய அளவுக்கு பொருணை அருங்காட்சியகத்தை உருவாக்கி இருக்கிறோம் அதனால இந்த நேரத்தில் மாண்புமிகு மோடி அவர்களையும் மாண்புமிகு நிதியமைச்சராக இருக்கக்கூடிய திருமிகு நிர்மலா சீதாராமன் அவர்களையும் தமிழ்நாட்டில் கட்டியிருக்கக்கூடிய அரு அருங்காட்சியகத்துக்கு கீழடி அருங்காட்சியகத்துக்கு வந்து பார்க்கணும் இந்த கூட்டத்தின் மூலமாக இந்த விழாவின் மூலமாக நான் அன்போடு அவர்கள் அழைக்கிறேன் நீங்கள் வந்து பார்த்தாதான் தமிழருடைய நாகரீகத்தை எந்த அளவுக்கு தொன்மை கொண்டதுன்னு தெரியும் இதை சிறப்பாக உருவாக்கி இருக்கக்கூடிய நம்முடைய மாண்புமிகு நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு அவர்களுக்கும் எழுப்பி உள்ள மாண்புமிகு அமைச்சர் ஏவா வேலுவர்களுக்கும் அரசு அலுவலக அனைவருக்கினுடைய என்னுடைய பாராட்டுக்களை வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன் அமைச்சர் தென்னரசு தென்னரசவர்கள் தமிழ் ஆர்வலர் தொல்லியல் ஆய்வாளர் இயற்கையின் காதலர்ந்து பன்முகம் கொண்டவர் இப்படி மேலையும் தொல்லியல் துறையிலையும் பர்சனலாக ஆர்வம் கொண்ட ஒருத்தர் இந்த துறைக்கு அமைச்சராக எடுத்திருப்பதிலே நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன் அதேபோல் தொல்லியல் துறையுடைய செயலாளராக இருக்கக்கூடிய நிதித்துறையினுடைய செயலாளர் திரு உதயசந்திரன் ஐஏஎஸ் அவர்களும் அவரும் ஒரு தொல்லியல் ஆய்வாளர் தான் தமிழ்நாட்டு தனி பெருமையை உலகம் ஏற்றுக்கொள்ளக்கூடிய வகையில் உயர்த்தி காட்ட வேண்டும் என்று அக்கறை கொண்டவர் உதயசந்திரன் அவர்கள் இப்படிப்பட்ட ரெண்டு பேரும் சேர்ந்து ஏற்கனவே கீழடி அருங்காட்சியகத்தை உருவாக்கி பார்வையாளர்கிட்ட அது செம்மையிட்டாக இருக்குது இப்போ பொருளை அருங்காட்சியகத்தை உருவாக்கி தமிழ் சமுதாயத்துக்கு ஒரு மாபெரும் வரலாற்று கடமையை ஆற்றி இருக்காங்க நம்மடைய திராவிட மாடல் அரசு என்பது ஒரு கட்சியின் அரசு அல்ல இனத்தினுடைய அரசுன்னு நான் தொடர்ந்து சொல்கிறேன் அதுக்கான பெருமை மிக சாட்சி தான் கீழடையும் இங்கே அமைந்திருக்கக்கூடிய பொருளை அருங்காட்சியகம் வெளியில நம்ம எதிர்க்கக்கூடியவங்க விமர்சனம் செய்யக்கூடியவங்க தமிழ திமுக தான் ஏன் வேற யாராலையும் இதையெல்லாம் யோசிக்க முடியாதுன்னு மனசுக்குள்ள நிச்சயம் போராட்டி கொண்டிருப்பாங்க அது மட்டுமா இன்றைய தினம் இரநூத்தி முப்பத்தைந்து கோடிய நாற்பத்தி தொண்ணூற்றி நாலு லட்சம் இரநூத்தி முப்பத்தைந்து கோடிய தொண்ணூற்றி நாலு லட்சம் மதிப்பில முப்பத்தி மூணு முடிவுற்ற பணிகளை நெல்லை மாவட்டத்தில் இருந்த மக்களுக்காக நான் திறந்து வைத்திருக்கிறேன் குறிப்பிட்டு சொல்லணும்னா நெல்லை பன்னோக்கு மருத்துவமனையில் இதயம் நரம்பு சிறுநீரகம் கல்லீரல் குறைபாடு அத்தனை பேருக்கும் சிகிச்சை வழங்க தேவையான நவீன கட்டமைப்புகளையும் கொண்ட மருத்துவமனை கட்டடம் முக்கியமாக இருக்கிறது தமிழ் பெருமைக்கு பொருணை மியூசியம் மக்கள் உயிர்காக்க மருத்துவமனை அப்போ நெல்லை மக்களுடைய அறிவு பூசைக்கு என்னென்னு கேட்குறீங்களா சென்னையில் அண்ணா நூற்றாண்டு நூலகம் மதுரையில கலைஞர் நூற்றாண்டு நூலகம் கோவையில் தந்தை பெரியார் நூலகம் மற்ற அறிவியல் மையம் திருச்சியில் பிறந்தவர் காமராசர் நூலகம் என்ற வரிசையில நம்ம நெல்லையில கண்ணியத்திற்குரிய காகிதமில்லத்தவர்கள் பெயரான நூறு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் பிரம்மாண்ட நூலகம் அமையான அடையாளமா நெல்லையப்பர் கோயில் திருவள்ளூர் எட்டைப்பாலம் தாமிரபரணி இந்த வரிசையில் இனி பொருணை அருங்காட்சியகமும் மாபெரும் அறிவு திருக்கோயிலா அமைய போற காகிதமில்ல தூலகம் இருக்கும் நெல்லைக்கு மட்டுமல்ல பக்கத்தில் இருக்கக்கூடிய தென்காசி தூத்துக்குடி கன்னியாகுமரி உள்ளிட்ட தென் மாவட்டங்களை சார்ந்த மாணவர்கள் இளைஞர்கள் இதனால் பெரிய அளவில் பயனடைவாங்க மொத்தம் முந்நூற்றி ஐம்பத்தாறு கோடியே ஐம்பத்தொன்பது லட்சம் ரூபாய் மதிப்பில் புதிய திட்டப்பணிகளுக்கு அடிக்கல் நாட்டி இருக்கிறேன் நாற்பத்தையாயிரத்தி நானூற்றி எழுபத்தேழு பயனாளிகளுக்கு நூற்றி ஒரு கோடி நாற்பத்தி பதினஞ்சு ரூபாய்க்கு நலத்திட்ட உதவிகளையும் வழங்கக்கூடிய முப்பது விழாவாக இந்த அரசு விழாவை மிக சிறப்பான வகையில் ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய இந்த மாவட்டத்துடைய பொறுப்பு அமைச்சர் நம்முடைய சீன அமைச்சர்களை ஒருத்தராக விளங்கிக் கொண்டிருக்கக்கூடிய கே என் நேரு அவர்களையும் நான் இந்த நேரத்தில் பாராட்டுகிறேன் வாழ்த்துகிறேன் அனுபவமிக்க சிறந்த செயல் வீரர் உங்கள் மாவட்டத்துக்கு பொறுப்பு அமைச்சராக கிடைத்திருக்கிறார் அவர் கையில் பெரிய துறை இருக்கு அதனால பெரும்பாலான திட்டங்களை அவரே உங்களுக்கு கொண்டு வந்து விடுவார் சீனியர் மினிஸ்டர் காரணத்தால் மற்ற அமைச்சர்களையும் மிரட்டி உருட்டி கனிவா பேசி கொண்டு வந்துடுவார் இங்க நாம நடைமுறைப்படுத்தி வரக்கூடிய திட்டங்களை பார்த்தாலும் நேருவோட எஃபெக்ட் தெரியும் விழாவை சிறப்பாக ஒருங்கிணைச்சிருக்கக்கூடிய அவருக்கும் அதே போல் மாவட்ட ஆட்சியர் சுகுமார் அவர்களுக்கும் இவர்களுக்கெல்லாம் துணையாக இருக்கக்கூடிய அனைத்து துறை அரசு அதிகாரிகளுக்கும் என்னுடைய மனமார்ந்த பாராட்டுகளையும் வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன் பதினாறு ஆண்டுகளுக்கு முன்னாடியே முதலமைச்சர் கலைஞர் அவர்கள் தாமிரபுர ஆற்றின் வெள்ள உபர நீர வறண்ட பகுதிகளுக்கு கொண்டு போக முன்னூற்றி அறுபத்தி ஒன்பது கோடி ரூபாய் ஒதுக்கி தாமிரபரணி கருமணியாறு மற்றும் நம்பியாறு வெள்ள ஊர் நீர் திட்டத்தை தொடங்கி வைச்சார் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல நம்ம திராவிட மாடல் ஆட்சி உடனே இதுக்காக தனியாக அலுவலர்களை நியமித்து விரைந்து முடிக்க நான் உத்தரவு போட்டேன் தமிழ்நாட்டின் நதிநீர் இணைப்பு திட்டமாக வெற்றிகரமாக இது முடிக்கப்பட்டு கடந்த பிப்ரவரி மாதம் அது திறந்து வைக்கப்பட்டது இதனால திருநெல்வேலி மாவட்டத்தில் பதினாலாயிரத்தி எண்பத்தைந்து ஹெக்டரும் தூத்துக்குடி மாவட்டத்தில் எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தஞ்சு எக்டருன்னு மொத்தம் இருபத்தி மூணாயிரத்தி நாற்பது ஹெக்டர் நிலங்கள் பாசனம் வசதி பெற்றது அதேபோல் பாளையங்கோட்டை நாங்குநேரி ராதாபுரம் திருவைகுண்டம் திருச்செந்தூர் ஆகிய சட்டமன்ற தொகுதியில் இருக்கக்கூடிய வறண்ட பகுதிகளில் இதனால் நிலத்தடி நீர் மட்டம் உயர தொடங்கியிருக்கு வேளாண்மை பிணைகள் பெருகி இருக்கு இப்படி நம்ம திராவிட மாடல் ஆட்சியில் திருநெல்வேலி மாவட்டத்துக்கு ஏராளமான நன்மைகளை செஞ்சு இன்றைக்கு மக்களுக்கு அர்ப்பணிச்சிருக்கிறோம் அது மட்டும் இல்லை நம்முடைய முத்துறை திட்டங்களாக இருக்கக்கூடிய அந்த திட்டங்களை பற்றி சொல்லணும்னா இந்த நிலையில அதன் மூலமாக பயனடைந்திருக்கக்கூடிய அந்த திட்டங்களை பற்றி நான் தலைப்புச் செய்தியாக சொல்ல போகிறேன் பெத்த மகனை கைவிட்டாலும் கூட என் மகன் ஸ்டாலின் இருக்கான்னு தாய்மாரனுக்கு தன்னம்பிக்கை விட்டுகிற கலைஞர் மகளே உரிமை திட்டம் அந்த திட்டத்தில் இதுவரைக்கும் ரெண்டு லட்சத்தி ஐம்பத்தோறாயிரம் பேருக்கு மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் வழங்கப்பட்டு வருது முதியோர் மாற்றுத்திறனாளிகள் வீட்டுக்கே போய் ரேஷன் பொருட்களை வழங்கக்கூடிய தாய் திட்டத்தில் நாற்பத்தி எட்டாயிரத்தி நானூற்றி முப்பத்தி நாலு பேர் பயனடைகிறாங்க நலம் காக்கும் ஸ்டாலின் மருத்துவ முகாமில் இதே நெல்லை மாவட்டத்தை சார்ந்த நாற்பத்தி நாலாயிரத்தி நூற்றி எழுபத்தாறு பேர் மெடிக்கல் டெஸ்ட் எடுத்திருக்கிறாங்க விடியல் பயணத்தை பொறுத்தவரைக்கும் சொல்லணும்னா தினந்தோறும் ஒரு லட்சத்து எண்பத்தி மூணாயிரம் சகோதரிகள் பேருந்து சுதந்திரமாக பயணிச்சுட்டு இருக்கிறாங்க புதுமை பெண் திட்டத்தில் இருபத்தி ஒன்பதாயிரத்தி இருநூத்தி நாற்பத்தி நாலு கல்லூரி மாணவர்களுக்கு மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் போய் பேசுகிறது அதேபோல் தமிழ் புது திட்டத்தில் பத்தொன்பதாயிரத்தி நானூற்றி இருபத்தி ஆறு மாணவர்களுக்கு மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் வழங்கப்படுது விபத்து நடந்தால் உயிர் காக்கக்கூடிய சிகிச்சை அந்த செலவை அரசே ஏற்றுக்கிற இன் காக்கும் நம்மை காக்கக்கூடிய நாற்பத்தெட்டு திட்டத்தில் ஏழாயிரத்தி ஐநூத்தி ஆறு நபர்களுக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டிருக்கு முதலமைச்சருடைய விரிவான மருத்துவ காப்பீட்டு திட்டத்தின் கீழ் ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் பேர் இதுவரை பயனடைந்திருக்கிறாங்க இதுவரை இல்லாத அளவுக்கு தொண்ணூற்றி ஓராயிரத்தி இரநூத்தி இருபத்தி ஏழு குடும்பங்களுக்கு வீட்டு பனை பட்டாக்களை வழங்கி இருக்கிறோம் இதெல்லாம் மாநில அரசினுடைய மூத்திரை திட்டங்கள் நெல்லைக்குன்னு நிறைய தின பணிகள் இப்ப வேலை நடந்துகிட்டு சொல்லவா மானூர்ல அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி அம்பாசமுத்திரத்தில் தொண்ணூத்தி மூணு திருக்கோயில்களில் சீரமைப்பு பணிகள் ஆகியவற்றை செஞ்சிருக்கிறோம் இது போக பழமையான ஆயிரம் ஆண்டு காலம் பழமையான திருக்கோயிலுக்கான திருப்பணிகள் திட்டத்தின் கீழ முப்பத்தி மூணு திருக்கோயில்களை இன்றைக்கு அந்த பணிகளை நடத்திட்டு இருக்கிறோம் அறுநூத்தி ஐந்து கோடி ரூபாய் மதிப்பீட்டில் ஆறு ஊராட்சி ஒன்றியங்களுக்கான கூட்டுக்குடி திட்டப் பணிகள் நானூற்றி இருபத்தி ஒன்று கோடி ரூபாய் மதிப்பில் கணக்காடு நகராட்சி மற்றும் ஏழு தெரூராட்சிக்கான கூட்டுக்குடி திட்டப் பணிகள் மணிமுத்தாற பகுதியில் சாகச சுற்றுலா வசதிகள் பல்லுயிர் பூங்கா உள்ளிட்ட வசதிகளோட சுற்றுச்சூழல் சுற்றுலாத்தல மேம்பாடு கூட்டப்புலி கூடுகாடையில தூழ்நீர் வளைவு ராதாபுரம் வட்டம் விஜயாபதியில புதிய விளையாட்டரங்கம் தாளையொத்து முதல் கொங்காந்தான் பாறை அது வரைக்கும் மேற்கு பிறவழிச்சால இத்தனை பணிகள் நடைபெற்று வரும் அது மட்டும் இல்லை காவல்கிணறு ராதாபுரம் சாலையில ரயில்வே மேம்பாலம் புலவநகர் பகுதியில் பகுதியில ஒய் வடிவில மேம்பாலம் ராதாபுரம் வட்ட ஆலந்துரையாற்றின் குறிக்க உள்ள கஞ்சிப்பாறை அணை கட்ட மேம்படுத்தி அதனுடைய மேல்மட்ட மற்றும் கீழ்மட்ட கால்வாய்களை அனுமானதி வர அகலப்படுத்தக்கூடிய பணி ஆகிய பணிகள் தொடங்க போகுது மேலும் ஆயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தி ஐந்து கோடி ரூபாய் திட்ட மதிப்பீட்டில் அம்பாசமுத்திர வட்டம் விக்ரமசிங்கபுரம் கிராமத்தில் கோரங்காற்றின் குறுக்கே நீர் தேக்கம் ஐநூத்தி ஐம்பது கோடி ரூபாய் மதிப்பில் சேரன்மாதவி வட்டம் தெற்கு வீரபரலூர் கிராமத்தில் வள்ளிமடை உடை குறுக்கே நீர் தேக்கம் நானூற்றி எழுபத்தி ஏழு கோடி ரூபாய் மதிப்பில் திசை வெளிவட்டத்தில் இருக்கக்கூடிய குட்டம் அதை சுத்தி இருக்கக்கூடிய பகுதிகளுக்கு வெள்ள திருப்பி திருப்பிவிட நம்பி ஆற்றின் குறிக்க தடுப்பணை அமைப்பது மற்றும் புதிய கால்வாய் அமைக்கக்கூடிய பணிகளுக்கான விரிவான திட்ட அறிக்கை தயாரிக்கப்பட்டு ஒன்றிய அரசினுடைய நீர்வள ஆணை ஒப்புதல் பெற நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருது நாங்குநேரியனுடைய கால்வாயை அகலப்படுத்தி புறவழி கால்வாய் அமைச்சு நாங்குநேரி பெரிய குளத்துக்கு கீழ் உள்ள நாற்பத்தோரு குளங்களை அந்த குளங்களுக்கு தண்ணீர் கொண்டு செல்லக்கூடிய திட்டத்துக்கு விரிவான அறிக்கை தயார் செய்யப்பட்டு வருது ரொம்ப பெரிய பட்ஜெட்ல செய்யற மெகா திட்டங்களை மட்டும்தான் இப்போ நான் சொல்லி இருக்கிறேன் இன்னும் ஏராளமான திட்டங்கள் இருக்கு முழுசா சொல்ல நேரம் இல்லை இத்தனை சொன்னாலும் உங்க ஊருக்கு வந்துட்டு புதுசா அறிவிப்புகளை வெளியிடாமல் போனால் நல்லா இருக்குமா அப்படியே போனா நேரு சும்மா விடுவாரா அல்ல இங்க இருக்கக்கூடிய எம்பிக்கள் எம்ஏக்கள் எம்எல்ஏக்கள் மாட்டாங்க அதனால நெல்லை மாவட்டத்துக்கான முத்தான மூணு அறிவிப்புகளை நான் வெளியிட விரும்புகிறேன் முதல் அறிவிப்பு திருநெல்வேலி மாநகர் காந்தி நகர் அமைந்திருக்கக்கூடிய ராணி அண்ணா ராணி அண்ணா அரசு மகள் கல்லூரியில பதினோரு கோடி ரூபாய் செலவில் அனைத்து வசதிகளோடு புதிய மகளிர் தங்கும் விடுதி அமைக்கப்படும் இரண்டாவது அறிவிப்பு சேரன்மாதேவி வட்டம் முக்கூடல் பாப்பாக்குடி கிராம விவசாயிகள் பயன்பெறக்கூடிய வகையில் காங்கேயின் கால்வாய் மற்ற வெள்ளோடையை மேம்படுத்தக்கூடிய பணிகள் நான்கு கோடியே ஒரு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் மேற்கொள்ளப்படும் மூன்றாவது அறிவிப்பு நாங்குநேரி மற்றும் ராதாபுர வட்ட விவசாயிகளுடைய ஏற்று ஐந்து கோடி ரூபாய் செலவுல வள்ளியூர் பெரிய குளம் மற்றும் வள்ளியூரான் கால்வாய் ஆகியவை புனர்ப்படும் என்று மகிழ்ச்சியோடு தெரிவிக்கிறேன் இப்படி மக்களுக்கு தேவையானதை பார்த்து பார்த்து செய்து தரக்கூடிய மக்கள் ஆட்சியை நாம் நடத்திக்கிட்டு இருக்கோம் இதுக்கு அப்படியே நேர்மாறாக மக்கள் வரோத ஆட்சியா ஒன்றிய அரசு இன்றைக்கு நடைபெற்று நடைபெற்றுக் கொண்டிருக்கு இந்திய கிராமங்களுடைய உயிர்நடையாக இருந்து பல கோடி ஏழை மக்களுடைய வறுமையை போக்குன மகாத்மா காந்தி நூறு நாள் வேலை திட்டத்தை இப்போ பாஜக அரசு திட்டமிட்டு முடக்கி இருக்கிறாங்க மகாத்மா காந்தியுடைய பெயரையே நீக்கி பெரும்பாலான இந்திய மக்களுக்கு புரியாத இந்தி பேரை வச்சிருக்கிறாங்க மதச்சார்பின் ஒற்றுமை என்ற சொற்கள் அது பாஜகவுக்கு பிடிக்காது அதனாலே அதையெல்லாம் வாழ்நாளெல்லாம் வலியுறுத்தின காந்தியை அவங்களுக்கு பிடிக்காது உலகம் முழுக்க இந்தியாவோட அடையாளமா இருக்கிற தேசத்தந்த காந்தியோட பேரையே இன்றைக்கு நீக்கி இருக்கிறாங்க காந்தியோட பேரை நீக்கினது மட்டும் இல்ல நூறு நாள் வேலை திட்டத்தின் உண்மையான நோக்கத்தையே காலி பண்ணிட்டாங்க அழிச்சிட்டாங்க அழிக்கிறாங்க கடந்த பத்தாண்டுகளா இந்த திட்டத்தை பல்வேறு கோணங்களை கெடுத்தாங்க பல வகையில நாசப்படுத்தினாங்க ஆட்களை குறைச்சாங்க வேலை நாட்களை குறைச்சாங்க சரியாக சம்பளம் தரல சரியா அங்கிருந்து முறையாக வர வேண்டிய நிதி ஒதுக்கீடு செய்யல இன்னும் சொல்லணும்னா ஒன்றிய அரசு தர வேண்டிய நிதியை கூட மாநில அரசு தான் அந்த நிதியை சமாளிச்சு தந்தோம் இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக நாசம் பண்ண அந்த திட்டத்துக்கு இப்ப மொத்தமா மூடு விழா நடத்திட்டாங்க இனிமே மாநில அரசு நாற்பது விழுக்காடு தரணுமா ஏற்கனவே நிதி நெருக்கடி உருவாக்கி நிதி ரிலீஸ் பண்ணாம நிறுத்தி வச்சு நம்ம முடக்க பார்க்கிறவங்க கூடுதல் தலையில கட்டுறாங்க அறுவடை காலங்கள்ல அறுபது நாட்கள் வேலை எதுவும் வழங்கப்படாதுன்னு வேற மாற்றம் செஞ்சிருக்கிறாங்க இதனால் வேளாண் பணி செய்தவங்க வாழ்வாதாரம் பெரிய அளவில் பாதிப்ப சந்திக்கிறாங்க மொத்தத்துல ஏழைகளுக்கும் ஒன்றிய மதாக்க அரசுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லைன்னு கை கேள்வி இருக்கிறார்கள் நாடாளுமன்றத்திலையும் இதை பற்றி முறையாக விவாதிக்காம பண்ணாங்க நிறுத்திட்டாங்க இதோட விளைவுகள் யாரும் நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு மோசமாக இருக்கிறது அதனால தான் அரசியல் இயக்கங்கள் எல்லாம் செயற்பாட்டாளர்கள் உலக புகழ்பெற்ற பொருளாதார அறிஞர்கள் நோபல் பரிசு பெற்றிருக்கக்கூடிய வல்லுநர்கள் எல்லாம் பலரும் ஒன்றிய வதாக அரசை முடிவு எதிர்த்து இது ஒரு வரலாற்று தவறுனு எச்சரிக்கை முனைய ஒழிச்சிருக்கிறாங்க இந்த நிலையிலே தான் வருகிற இருபத்தி நான்காம் தேதி நூறு நாள் வேலை திட்டத்தை நிறுத்தத்துக்கு எதிராக நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையில் அமைந்திருக்கக்கூடிய மதச்சார்ப கூட்டணியின் சார்பில் தமிழகம் முழுவதும் ஒன்றிய முழுவதுமாக நாம் ஒரு மிகப்பெரிய ஆர்ப்பாட்டத்தை நடத்த வேண்டும் என்று அறிவிச்சிருக்கிறோம் ஆனா இத பத்தி மூச்சு விட கூட விட முடியாமல் இருக்கிறார் யாரு போலி விவசாயி பழனிசாமி உண்மையான விவசாயியும் நான் தான் விவசாயி நான்தான் விவசாயி சொல்ற நானும் கேடிதான் நானும் திருடம் தான் சொல்ற மாதிரி நானும் விவசாயி தான் நானும் விவசாயி தான் சொல்லிக்கிட்டே இது வரைக்கும் இதுவரைக்கும் வாய்த்திருக்கல ஏற்கனவே விவசாய உரிமையை பொறிக்க அவங்கள நடுத்துரை நிறுத்தி பெரிய போராட்டத்தை நடத்தினாங்க எதுக்கு மூன்று வேளாண் சட்டத்தை பாஜக அரசு கொண்டு வந்துச்சப்போ அதுக்கு பாஜக மூக்கு மேல வர வைக்கக்கூடிய அளவுக்கு முட்டு கொடுத்தார் யார் பழனிசாமி என்ன சொன்னாரு நியாயப்படுத்தினாரு எல்லாம் புரோக்கர் சொன்னாரு அது மட்டுமா சிறுபான்மையினருக்கு இலங்கை தமிழர்களுக்கு எதிரான குடியுரிமை திருத்த சட்டத்தை பாஜக கொண்டு வந்தப்போ நாடு முழுக்க போராட்டம் நடந்துச்சு ஆனா இதனால எந்த முஸ்லீமும் பாதிக்கப்பட மாட்டார்னு மன மனசாட்சி இல்லாமல் சொன்னவர் யாரு பழனிசாமி இந்த துரோக லிஸ்ட்ல லேட்டஸ்டா அடிஷனலா நூறு நாள் வேலை திட்டவும் சேர்ந்துருக்கு பாஜக அரசு பல கோடி ஏழை மக்களோட வயிற்றுல அடிக்கிறப்ப கூட அதை எதிர்க்க துணைச்சல் இல்லாம அநியாயத்துக்கு துணை போற இந்த செயலை மக்கள் மறைக்கவோ மன்னிக்கவோ மாட்டாங்க மக்கள் சக்தியின் துணையோடு இந்த சட்டத்தையும் திரும்ப பெற வைப்போம் இது எங்களுடைய லட்சியம் ஜிஎஸ்டி அடாவடி ஆளுநர் மெட்ரோ நிராகரிப்பு அப்படின்னு ஒன்றிய மதாக்கள் எத்தனை நெருக்கடிகளை ஏற்படுத்தினாலும் போராடி வாதாடி திட்டமிட்டு அனைத்து வகையிலும் தமிழ்நாட்டை முன்னேறிய மாநிலமாக நாம் உயர்த்தி காட்டிக் கொண்டிருக்கிறோம் இந்தியாவிலேயே நம்பர் ஒன் மாநிலம்னு நாம சொல்லல ஒன்றிய அரசின் அறிக்கையிலேயே அறிவிச்சிருக்கிறாங்க நம்ம எதிர்க்கிழமை கூட மறக்க முடியாத அளவுக்கு வெற்றி என்பதுதான் திராவிட முறை கெத்து அடுத்து அமைய போறது நம்முடைய ஆட்சிதான் உறுதியா சொல்றேன் திராவிட மாலா டூ பாயிண்ட் போல இன்னும் பல மகத்தான திட்டங்கள் வரப்போகுது கலைஞர் மகளிர் உரிமைத் தொகைய இதுவரை ஒரு கோடிய பதிமூணு லட்சம் சகோதரிகளுக்கு கொடுத்துட்டு இருந்தோம் இந்த மாசத்திலிருந்து கூடுதலா எவ்வளவு கொடுக்கிறோம் பதினாறு லட்சம் பேருக்கு அதிகமாக மாசம் ஆயிரம் ரூபாய் கொடுக்கிறோம் நம்மளுடைய திட்டத்தை இந்தியாவின் பல மாநிலங்களை ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க பாஜக ஆட்சியர் ஒரு மாநிலத்திற்கு கூட ஒரு மாநிலத்திற்கு கூட கொடுத்துட்டு இருந்தாங்க அதான் இப்ப திருப்பி கேட்கிறாங்களா அதை கொடுத்தத ஆனா நாம கூடுதலா கொடுக்கறோம் இப்போ திருப்பி கேட்கல இதான் திமுக இதான் திமுக ஆட்சி தான் திராவிட மாடல் ஆட்சி இதுதான் தமிழ்நாடு உங்களுடைய அசைக்க முடியாத ஆதரவோடு இது என்றும் தொடரும் எத்தனை தடைகள் வந்தாலும் திராவிட மாடலால் தமிழ்நாடு வெல்லும் தமிழ்நாடு வளரும் நன்றி வணக்கம்